வணக்கம். தற்போதைய வானிலை அறிக்கை. இப்போ நேரம் பார்த்தீங்கன்னா 4 மணிக்கு இந்த வானிலை பதிவை ரெக்கார்ட் பண்ணுறோம். தற்போதைய நிலவரம் பார்த்தீங்கன்னா காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது தென்னிலங்கை, அதாவது தென்கிழக்கு வங்கக்கடலில் ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறப்போகிற ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நிலை கொண்டுள்ளது. இது வரும் மணி நேரங்களில் மேற்கு வடமேற்கு திசையில் நகன்று ஒரு வலுவான ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறி நாளை மற்றும் நாளை மறுதினம் இலங்கையை ஒட்டியே வந்து வட இலங்கை அடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது 27ஆம் தேதி. இதன் காரணமாக டெல்டா மாவட்டம், வட மாவட்டம், தென் மாவட்டம் என அனைத்து மாவட்டங்களிலுமே இரவு, நள்ளிரவு, அதிகாலை முதல் மழை தொடரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது தொடங்கி இங்கே கனமழை எங்கேன்னு பார்த்தீங்கன்னா டெல்டா மாவட்டங்கள், வட மாவட்டங்கள், தென் கடலோர மாவட்டங்களில் கனமழையாக தொடங்கி ஒரு மிக கனமழை, அதிக கனமழையாக தொடரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது எப்போன்னு பார்த்தீங்கன்னா 26, 27, 28 என 3 தேதிகளில் நிகழக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வானிலை ஆய்வாளர்களே குழம்பிக் கொண்டிருக்கிறார்கள். ஏன்னு கேட்டீங்கன்னா இன்னும் ஒருமித்த கருத்து யாருமே இன்னும் கூறவில்லை. ஐரோப்பிய மாடலும் அமெரிக்கா மாடலும் மாற்றி மாற்றி காமித்து கொண்டிருக்கிறார்கள். இது புயலாக மாறி வடக்கே செல்லுன்ற ஒரு அமைப்பும், இது இலங்கையை ஒட்டி வந்து ஒரு 2 நாட்களுக்கு நீடித்து ஒரு நல்ல மழை கொடுக்கும் என்ற ஒன்றும் காமித்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நம்முடைய கருத்து என்னன்னு கேட்டிங்கன்னா இது வந்து இலங்கை ஒட்டியே வந்து நாளை மற்றும் நாளை மறுதினம் 2 நாட்களும் வட இலங்கை டெல்டா அருகே நிலை கொண்டு வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தக்கூடிய ஒரு மழையை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக டெல்டா கரையோர மக்களுக்கு RedAlart விடுக்க வாய்ப்பு உள்ளது. அது எங்கன்னு பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, திருவாரூர், தஞ்சாவூர் ஆகிய மாவட்டங்களில் ஒரு சிவப்பு எச்சரிக்கை விடுக்க இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை மையம் கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மற்ற மாவட்டங்கள் பார்த்தீங்கன்னா அதாவது புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கை ஆகிய மாவட்டங்களில் ஒரு மிக கனமழை பெய்ய வாய்ப்பு தெரிகிறது. இரவு, நள்ளிரவு, நாளை முதல். மற்ற உள் மாவட்டங்கள், ஏனைய மாவட்டங்களில் ஒரு கனமழை அளவு தொடரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது தற்போதைக்கு. இது மேலும் மேற்கு வடமேற்கு திசையில் நகரும் பொழுது வடக்கே சென்னை முதல் நாகை வரை உள்ள அனைத்து மாவட்டங்களிலுமே ஒரு மிக கனமழை பெய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
தென் மாவட்டங்களில் ராமநாதபுரம் வரைக்கும் ஒரு கனமழை, ஒரு மிக கனமழை வரை தெரிகிறது தற்போதைய வானிலை நிலவரப்படி. இது மாற்றத்துக்குரியதுதான். அது நகரும் திசையை பொறுத்து மழை அமையும். இப்போ மாநிலத்தை காமிச்சு கொண்டிருக்கிறத வச்சு மழை பெய்யும் என்று சொல்லி கொண்டிருக்கிறோம். ஆனால் அது மாறலாம். இரவு நள்ளிரவு மாறலாம், நாளை மாறலாம். எனவே தற்போதைய நிலவரப்படி இன்று இரவு முதல் டெல்டாவில் மழை தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பார்த்தீங்கன்னா அது நகரும் திசையை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து அது எத்தனை நாள் அந்த நகர்ந்து கொண்டிருக்கும் பாருங்கள். நாளை 26ஆம் தேதி மெதுவாக நகர்ந்து 27ஆம் தேதி வரை அது வட இலங்கை அடைய 27ஆம் தேதி ஆகிறது. 26, 27 2 நாட்களுமே ஆகிவிடுகிறது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு வலிமையான காற்று டெல்டா மற்றும் வட மாவட்டங்களில் இருப்பதால் இந்த இடத்துலலாம் ஒரு அதிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. 27ஆம் தேதி 26ஆம் தேதி இரவு முதல் 27ஆம் தேதி வரை ஒரு அதிக கனமழை பெய்ய வாய்ப்பு தெரிகிறது. எனவே டெல்டா கரையோர மக்களுக்கு ஒரு மிகுந்த எச்சரிக்கை விடுக்கப்படுகிறது. மற்ற ஏனைய மாவட்டங்களில் உள் மாவட்டங்களில் மிதமான மழை, கனமழை வரை இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சுற்று மழை பார்க்கலாம். உள் மாவட்டங்களில் எந்த அளவுக்கு மழை முன்னேறி கொடுக்கும் என்று பார்க்கலாம். இது கரையோரம் வந்தாலே உள் மாவட்டங்களுக்கு ஒரு நல்ல மழை இருக்கும். வட உள் மாவட்டங்கள், டெல்டா உள் மாவட்டங்களில், தெற்கு உள் மாவட்டங்களில் மழை இருக்கும். மதுரை, சிவகங்கை, விருதுநகர் போன்ற உள் மாவட்டங்களில் ஒரு நல்ல மழை இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது மேற்கு தொடர்ச்சி மலைக்கு ஒரு நல்ல மழை கொடுக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா மேற்கு காற்றை ஈர்த்து ஒரு நல்ல மழை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போ மழையோட சேட்டலைட் அமைப்பு பார்த்தீங்கன்னா இப்போ எந்த ரேடார் நடந்து கொண்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வலுவான மேகக்கூட்டங்களை உருவாக்கி கொண்டிருக்கிறது இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம். இன்னும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மாறல, காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மாறி ஆங்காங்கே லேசான பெரும்பாலான இடங்களில் மேகமூட்டத்துடன் காணப்படும். ஏன் நான் இருக்கிற இடத்துலேயே நல்ல ஒரு மேகமூட்டத்துடன் தான் இருக்கிறது. நம்ம வந்து மதுரை. இந்த மழை மேகங்கள் இரவு முதல் மழையை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஒரு கனமழை முதல் நாளை மறுநாள் ஒரு மிக கனமழை, அதிக கனமழை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே மிகுந்த எச்சரிக்கையுடன் கடலோர மாவட்டங்கள் இருந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இந்த வட இலங்கை அடைந்தவுடன் அதன் காற்றானது ஃபுல்லாகவே ஈர்த்து அனைத்து மேகக்கூட்டங்களையும் உள் மாவட்டங்களுக்கும் தள்ளும். ஏன்னு கேட்டிங்கன்னா அது வந்து கரையோரம் வந்துருச்சு இல்லையா, காற்று வந்து உள்ளே தள்ளும் பொழுது உள் மாவட்டங்களுக்கு ஒரு நல்ல மழை இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கடலோரத்தில் அதிக கனமழை, உள் மாவட்டங்களில் மிக கனமழை, அது தள்ளி இருக்கிறது ஒரு கனமழை, அதுக்கு அங்கிட்டு இருக்கிறது மிதமான மழை. அப்படி தான் இருக்கும் இந்த மழையின் சுற்றானது. இது அப்பால் போயிட்டால் தான் நம்மளுக்கு மழை குறையும் என்று எதிர்பார்க்கப்படுது. ஆனால் அப்பால் தற்போதைக்கு அப்பால் போகிற மாதிரி இல்லை. இது இலங்கையை ஒட்டி தான் வரும் போல் தெரிகிறது.
எனவே இந்த மழையானது இத்தனை நாள் மழை இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா பெரிய மழை நவம்பரில் நிறைய மழை பெய்யும்னு சொன்னாங்க. இது வரைக்கும் பெரிய மழை இல்லை. தற்போதைக்கு தான் அந்த மழையானது பெய்யும் போல் தெரிகிறது. இந்த சுற்று மழையோட இன்னும் இரண்டு சுற்று மழை வந்து வலுவான மழையாக தெரிகிறது. அடுத்த சுற்று வந்து தென்னிலங்கை வந்து குமரிக்கடலை அடையலாம், பார்க்கலாம், பொறுத்திருந்து பார்க்கலாம். தென் மாவட்டங்களுக்கு அந்த அடுத்த சுற்று மழை ஒரு தென் மாவட்டங்களுக்கு ஒரு நல்ல மழை கொடுக்கும் போல் தெரிகிறது. இந்த சுற்று மழை வந்து வட மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கு ஒரு அதீத மழையை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே கரையோர மக்களுக்கு ஒரு மிகுந்த எச்சரிக்கை மீண்டும் இருக்கப்படுகிறது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஃபுல்லாக வீடியோ பாருங்கள். இந்த சுழற்சியானது மேலும் மேலும் நகன்று நம்ம இது மன்னார் வளையோட வந்திருந்தால் டோட்டலாக அனைத்து மாவட்டங்களுக்கும் ஒரு நல்ல மழை கிடைச்சிருக்கும். இது மன்னார் வளையோட வராமல் அப்பால் போகிறனால நம்மளுக்கு அந்த அளவுக்கு மழை இல்லை. தென் மாவட்டங்களுக்கு மழை வந்து இல்லாத காரணம் என்னன்னு கேட்டால், இது மன்னார் வளையோட உள்ளே வந்திருந்தால் அனைத்து மாவட்டங்களுக்குமே ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தியிருக்கும். இது அப்பால் போனதால நம்மளுக்கு மழை இல்லை. பார்க்கலாம். இது வந்து இலங்கை கரை கடந்து மன்னார் வளைகுடா வந்தால் இன்னும் மிக சிறப்பான மழை கொடுக்கும். வடக்கே சொல்வது போல் காமிக்கிறது, பார்த்தாலே தெரியும். 27ஆம் தேதிக்கு பிறகு கொஞ்சம் நகன்று சென்று விடுகிறது. வலு குறைந்து, அதாவது வலுவும் லைட்டாக குறைஞ்சிரும் போல் தெரிகிறது. ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்திலிருந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக கூட மாறி வடக்கே கரை கடக்கிறது போல் காண்பிக்கிறது. இந்த சுழற்சியானது தொடர்ந்து ஒரு 3 நாட்களுக்கு 4 நாட்களுக்கு வட இலங்கை டெல்டா கரையோரமே சுழன்று கொண்டிருப்பதால் சென்னைக்கும் ஒரு 3 நாட்களுக்கு ஒரு நல்ல மழை தெரிகிறது. சென்னை முதல் டெல்டா வரை உள்ள மாவட்டங்களுக்கு ஒரு 3 நாட்கள் 4 நாட்கள் மழை, நல்ல மழை தெரிகிறது. 31, அதாவது 1-2 டிசம்பர் வரைக்கும் மழை தொடரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது கண்டிப்பாக கரை கடந்து உள்ளே சென்றால் உள் மாவட்டத்திற்கும் ஒரு நல்ல மழை கிடைக்கும். ஒரு கனமழை, ஒரு மிக கனமழை அளவு மழை கிடைக்கும். இது நிகழ்வானது இரவு, நள்ளிரவு, அதிகாலை வாக்கில் நகரக்கூடும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. தற்போது நகர்ந்து கொண்டு தான் இருக்கிறது. மலை மேகங்கள் உருவாகிவிட்டது. மலை மேகங்கள் நகர, இது சுழற்சி நகர நகர மலை மேகமும் நகர்ந்து உள்ளே செல்லும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே அனைத்து கடலோர மாவட்டங்களுக்கும் மீண்டும் ஒரு கனமழை எச்சரிக்கை விடுக்கப்படுகிறது. நைட்டு முடிஞ்ச அளவுக்கு ஒரு நிகழ்நேர தகவலை பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். நன்றி, வணக்கம்.